Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா CT.நிர்மல் குமார் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. ஏன்னா இன்னைக்கு வந்து கழக நிர்வாகிகள் கூட்டம் வந்து வச்சிருந்தாங்க பனையூர் அலுவலகத்தில். அதை முடிச்சிட்டோன்னே வந்து பார்த்தோம்னா பத்திரிகையாளர் வந்து CT.நிர்மல் குமார் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் வந்து சந்திச்சாரு. பல கேள்விகள் வந்து கேட்டிருந்தாரு. ஒரு சில மழுப்பல்களும் வந்து அந்த பதிலில் வந்து இருந்தது. ஆனா தொடர்ந்து பத்திரிகையாளர் வந்து கேட்கும்போது இவர் வந்து ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்றாரு. எல்லா விஷயங்களையும் வந்து நான் கோர்ட்ல வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்னு மட்டும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஏன் கோர்ட்ல சொன்னா இங்க வந்து சொல்லக்கூடாதா அப்படின்ற மாதிரியும் மக்கள் வந்து ஒரு கேள்வியும் வந்து கேட்கறாங்க. அதே போல வந்து பார்த்தோம்னா அந்த கரூர் சம்பவத்தப்போ எங்களெல்லாம் வந்து பார்த்தோம்னா பார்டர்லேயே வந்து மடக்கிட்டாங்க. அதாவது பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் அவர்களையும் நிர்மல்குமார் அவர்களும் அதான் முக்கியமான நிர்வாகிகள்லாம் அங்கவே வந்து மடக்கிட்டாங்க, எங்களை வந்து கரூர் இடத்துல வந்து எங்களை விடலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்களை சொல்றாரு. இதெல்லாம் வந்து ஒரு மாசத்துக்கு அப்புறம் வந்து இப்ப வந்து வாயை திறக்கிறதுல எந்த புரோஜனமும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து தைரியமான ஆள் தானே, ஏன் அன்னைக்கே வந்து சொல்ல வேண்டியது தானே? இவ்வளவு பெரிய சம்பவம் வந்து நடந்திருக்கு, உடனே இவங்க என்ன பண்ணிருக்கணும்? சரி விஜய்லாம் விடுங்க, ஓடி ஒளிஞ்சிட்டாருன்னு விட்டுருங்க. இந்த நிர்மல்குமார் அது பின்னாடி அப்படியே இப்படி வந்து ஒளிஞ்சிருந்து வந்து எட்டி எட்டி பார்த்தாப்புல ராஜ்மோகன் அவங்கள எல்லாருமே வந்து பார்த்தோம்னா இந்த உண்மையை நீ சொல்ல வேண்டியது தானே. ஐயா இது மாதிரி சம்பவத்தை அப்போ போலீஸ்காரங்க எங்களை வந்து கொடி கட்டிட்டு இருக்குன்னா உள்ளவே விடல, டோல்கேட்லேயே வந்து எது கொடி கட்டிட்டு இருக்கா தாவாகா கொடி ஓரங்கட்டு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த உண்மையை சொல்ல வேண்டியது தானே. ஏன் இப்படி வந்து புருடா விடுறாங்க அப்படின்னே வந்து தெரியல. ஒண்ணு அந்த இடத்துல சம்பவம் நடந்த உடனே என்ன பண்ணிருக்கணும், முதல் ஆளா வந்து நின்று இருக்கணும். உங்க தலைவனை விடுங்க, ஒண்ணு CT.நிர்மல் குமார் ஆகட்டும், இல்ல புஸ்ஸி ஆனந்த் ஆகட்டும், ஆதவர்ஜுன் ஆகட்டும், நீங்களாம் வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல வந்து நின்று இருக்கணும். ஓடி ஒளிஞ்சு கோழத்தனமா பின்னாடி நின்னுங்கன்னு நீங்களா வந்து இன்னைக்கு வந்து பேசுறீங்க என்னன்னு சொல்லிட்டு இந்த வழக்கெல்லாம் வந்து கோர்ட்ல இருக்கு, எங்களை வந்து அந்த சம்பவ இடத்துக்கே எங்களை வந்து விடலை அப்படின்னு சொல்லிட்டு வெக்கம் இல்லாம நாக்கு கூச வந்து இந்த CT.நிர்மல் குமார் பொய் சொல்ற விஷயங்களை கேட்கறதே வந்து உண்மையிலே அப்படியே சகிக்கல, காது முடியலாம் போல இது அவர் பேசும்போது. இப்போ வந்து பார்த்தோம்னா டிவிக்கே பக்கமே நியாயமா இருக்கட்டும்ங்க, போலீஸ் வந்து மடக்கந்தாவே இருக்கட்டும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இன்னைக்கு சொன்ன CT.நிர்மல் குமார் நீ அன்னைக்கே சொல்ல வேண்டியதுதானையா, மடக்கிட்டாங்க புடிச்சு உட்கார வச்சிட்டாங்க, நீ அன்னைக்கே சொல்ல வேண்டியதுதானே. அன்னைக்கு சொல்லாம இன்னைக்கு வந்து சொல்லி சும்மா ஏதோ ஒரு கதையை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு CT.நிர்மல் குமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. பார்க்கலாம், கட்டுங்க கட்டுங்க கதையை கட்டுங்க அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தோம்னா இப்பதான் வந்து ஒவ்வொருத்தரா வாயை திறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பார்க்கலாம், ராஜ்மோகனும் பின்னாடி மறைஞ்சிருந்து பாக்குறாப்புல, அவர் என்னைக்கு வாயை திறப்பாருன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி.